அன்பானவர்களே வணக்கம். நான் உங்கள் நெல்லை முத்து. ஒரு மிகப்பெரிய இடைவெளிக்கு பிறகு இந்த வீடியோ வந்து இன்னைக்கு நம்ம பதிவு பண்றோம். இன்னைக்கு இந்த வீடியோ எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடந்து முடிந்த பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலுடைய அதுல மக்கள் கொடுத்த தீர்ப்பு வட வட இந்தியாவில் எப்படி வந்திருக்கு, தென்னிந்தியாவில் எப்படி வந்திருக்கு, மீண்டும் இந்த பாரத்தினுடைய பிரதமராக மூன்றாவது முறையாக, இதற்கு முன்பாக நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு முறை பிரதமராக இருந்து மீண்டும் மக்களுடைய ஆதரவோடு மூன்றாவது முறை எப்படி பிரதமராகி இருக்கிறார், அந்த ஆட்சிக்கு வரக்கூடிய சிக்கல்கள் என்ன என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு நிமிஷம் தெளிவா பார்ப்போம். இப்போ இதுல இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே வந்து இரண்டு இதற்கு முறை இரண்டு முறை இதுக்கு முன்னாடி ரெண்டு முறை வந்து நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமர் ஆகும் பொழுது அவர் வந்து ஃபுல் மெஜாரிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த ஒன் தேர்ட் மெஜாரிட்டின்னு சொல்லக்கூடிய டூ செவன்டி டூ கிராஸ் பண்ணிடுவாங்க. முதல் முறை இருநூத்தி எண்பத்தி ரெண்டு, போன முறை முன்னூத்தி மூணு சீட்டு. இந்த முறை வந்து அந்த மெஜாரிட்டி கிடைக்கல அவங்களுக்கு, இருநூத்தி நாற்பது சீட்டு. இந்த மெஜாரிட்டியை மிகப்பெரிய அளவுல பாதிச்ச மாநிலங்கள்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து உத்தரப்பிரதேசம் அவங்க ஏற்கனவே வாங்கிய சீட்ல இருந்து மிக குறைவான சீட்டுக்கு போயிட்டாங்க, முப்பத்தி எட்டு சீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிராவில் ஒரு நல்ல கூட்டணி இருந்தும் கூட அந்த சீட் கன்வர்ஷன் நடக்கலை. ஸோ இந்த இரண்டு மாநிலங்களில் மட்டுமல்லாமல் கடந்த முறை இன்னும் பதினெட்டு சீட்டுகளை பெற்ற வெஸ்ட் பெங்கால்ல இந்த முறை சீட்டு குறைஞ்சிருக்கு. இது வந்து அவர்களுடைய எண்ணிக்கையை மிகப்பெரிய அளவுல குறைத்து ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றதை தடுத்து நிறுத்தியிருக்கு. இந்த மெஜாரிட்டி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணல அப்படின்னா என்னென்ன சிக்கல்கள் பொருளாதார ரீதியா ஒரு நாட்டுக்கு ஏற்படும் பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்திரமான கவர்மெண்ட் இருக்கும் பொழுது சில முடிவுகளை அந்த கட்சியினுடைய அந்த தலைவர், நாடாளுமன்ற குழு தலைவர் என்கின்ற முறையிலையும் பிரதமர் என்கிற முறையிலையும் எந்த ஒரு சட்டத்தை இந்திய திருநாட்டில் இயற்ற வேண்டும் என்றாலும் ஒரு ஒன் தேர்ட் மெஜாரிட்டி இருக்கும் பொழுது மிக எளிதாக அதை நிறைவேற்றி விட முடியும். ஆனா இன்னைக்கு அதுக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்குங்கிறதை யாராலையும் மறுக்க முடியாது. ஆனா நரேந்திர மோடி அவர்களுடைய செயல்பாட்டுல எந்த தொய்வாது வரும்னு பார்த்தா எந்த தொய்வும் வராது அப்படின்னு தான் நான் நம்புறேன். ஏன்னா இது அதற்கு இதற்கு முந்தைய அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்ததோ அதை விட இன்னும் வேகம் தான் அதிகமா இருக்குமே தவிர குறைவா இருக்காதுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஆஹ் இப்ப இந்த டூ செவன்டி டூவை ஃபில் பண்றதுக்காக சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் இவங்க ரெண்டு பேரும் அந்த நம்பரை வந்து ஃபில் பண்றாங்க. அப்ப இது ஒரு கூட்டணி கவர்மெண்டா வரும் பொழுது அவருடைய டிமாண்ட் வந்து அதிகமா இருக்கும். ஆனா என்னதான் இனிஷியலா அவங்க டிமாண்ட் அதிகமா இருந்தா கூட அதை எப்படி கட்டுப்படுத்தக்கூடிய கட்டுப்படுத்தணுங்கிற விஷயங்களையும் வந்து நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையிலான அரசு நிச்சயம் செய்யும். அதனால இந்த அரசுக்கு எந்த தொய்வும் ஏற்படாது. சில இடங்கள்ல கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதை நிச்சயம் அவர்கள் திறம்பட செய்வார்கள். இப்போ இதை பத்தி பேசக்கூடியவங்க எல்லாம் என்ன பேசுறாங்க நியூஸ் சேனல்ல? இப்ப நிறைய திராவிட பேச்சாளர்கள்னு வருவான், நடுநிலை ஊடகவியலாளர்னு வரான். ஆனா நேத்து சில சேனல்கள்லாம் பார்க்கவே முடியல கண் கொண்டே, உண்மையிலே சொல்ல போனா.
நூறு சீட்டு கூட தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு மட்டுமே பெற்ற காங்கிரஸ் எவ்வளவு தன்னம்பிக்கையோட வெளியில வந்து பேசுது. ஏதோ பெரிய அளவுல இவங்க நாட்டினுடைய அரசாங்கத்தை முழு பெரு அறுதி பெரும்பான்மையோடு கைப்பற்றி விட்டது போல பேசுறாங்க. மொத்த எதிர்கட்சிகளுடைய கூட்டுத்தொகையை சேர்த்தா கூட ஒரு பாரதிய ஜனதா கட்சி பெற்ற சீட்டுக்கு ஈக்குவல் ஆக மாட்டேங்குது, ஒன்பது சீட்டு கம்மியா இருக்கு. அதை வச்சுக்கிட்டு இவனுங்க போடுற ஆட்டம், ஒரு ஒரு நியூஸ் சேனல்ல இவங்க கூட இவங்க பேசக்கூடிய விஷயங்கள், இதுலயும் திமுக காரன் கூட அவ்வளவு பேச மாட்டான். ஏன்னா அவனுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு. எங்கேயோ ஐயோ நம்ம பேசினா இவனுங்க வந்து நீங்க ஜெயிக்கவா செஞ்சீங்க, நீங்களா கவர்மெண்ட், ஏன்னா இவன் பேசிட்டா கூட நாளைக்கு கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு பின்னாடி வரக்கூடிய விளைவுகளை நாம தான் சந்திக்கணும்னு அவன் அடக்கி வாசிக்கிறான். ஆனா இந்த கூட இருந்து ஜால்ரா போடுவான்ல ஜிங்சாக் ஜிங்சாக்குன்னு, அந்த ஜிங்சாக் போடக்கூடிய பத்திரிகையாளருங்கிற போர்வையில ஒரு சில பேர் இருக்கான். தராசு சியாம்னு ஒருத்தர் இருக்காரு, இந்த இந்திரகுமார் தேரடின்னு, இவன்லாம் எந்த பத்திரிகையில வேலை பார்த்தான்னு தெரியல. இந்திரகுமார் தேரடின்னு ஒருத்தன் வந்து நேத்து பேசுறான். அவன் பத்திரிகையாளரே கிடையாது, நடுநிலையே அவன்கிட்ட சுத்தமா கிடையாது, முழுக்க முழுக்க ஒன் சைடட். திமுகவை கழுவி குடிச்சிருவான் போல இருக்கு. ஒரு திமுக உடன்பிறப்புன்னு சொல்லுவாங்களா ஊப்பி, அந்த ஊப்பி கூட அவ்வளவு பெரிய ஜிங்சாக் அடிக்க மாட்டான். இவன் அவ்வளவு ஜிங்சாக் அடிக்கான் நேத்து. ஏன்னா நீங்க நடுநிலையாளரா இருந்தா ஒரு மக்கள் மேண்டேட் கொடுத்திருக்காங்க ஒரு கூட்டணிக்கு, மேண்டேட் கொடுக்காத ஒருத்தன் வந்து பேசுற பேச்சும் மேண்டேட் கொடுக்குறவன் பேசுற பேச்சையும் ஐயோ அவங்க பேச்சுகளெல்லாம் கண் கொண்டு பார்க்க முடியல. அப்படி வந்து ஒரு பத்திரிகையாளருங்கிற போர்வையில திமுகவினுடைய பேச்சாளர்களை நீங்க எல்லா செய்தி சேனல்களையும் எடுத்து பாருங்க. இங்க இருக்க ஊடகங்களுடைய அறங்கிறது எவ்வளவு மட்டும் மரியாதை இல்லாத, எவ்வளவு மோசமான, மிகவும் அறமில்லாத ஊடகங்களா செயல்படுதுன்னு பாத்தீங்கன்னா, கிரிக்கெட்ல கூட ஒரு பவுலர் ஒரு பேட்ஸ்மேன் இருப்பான். எதிரணிக்கு ஈக்குவலா ஆட்களை உட்கார வச்சு டிபேட் நடத்தணும். ஊடகவியலாளர்னு ரெண்டு பேர் வரான், ரெண்டு பேருமே திமுக சொம்பு. அதுக்கப்புறம் மூணாவதா திமுக காரன் ஒருத்தன் வரான், நாலாவதா காங்கிரஸ்காரன், அஞ்சாவதா தான் ஒரே ஒரு வலதுசாரின்னு ஒருத்தன், ஒரே ஒரு பிஜேபி பிஜேபி காரன். அப்ப நாலு பேரு முழுக்க ஒரே ஒரு கட்சி ஆதரிச்சு பேசக்கூடியவன், ரெண்டு பேரு ஒரு கட்சி ஆரம்பிச்சு. இந்த வலதுசாரின்னு வரக்கூடியவங்க இருக்காங்கல்ல, சுத்தமா பேச்சாற்றலே இல்லாத ஆட்களை கொண்டு போய் அங்க உட்கார வச்சு அவங்களுக்கு எப்படி அதை டிஃபெண்ட் பண்ணணும்னு தெரியல, அதை எப்படி வந்து அக்ரெசிவா ஹேண்டில் பண்ணணும் ஒண்ணுமே தெரியல. அவங்க பேசக்கூடிய பேச்சுக்கள்லாம் நகைப்புக்குரியதா இருக்கு. இதனாலேயே பாதி பேர் வலதுசாரிகளை மிக கேவலமா சிரிச்சு நகைப்பு உண்டாக்குறான். அப்படி இதெல்லாம் தேடி தேடி போய் பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நல்ல பேச்சாளர்களை இல்லாம கொஞ்சம் பேச்சாளர் பேச்சு திறமை இல்லாதவங்களை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டா அந்த கருத்துக்களை நசுக்கி தங்களுடைய கருத்துக்களை வலிமை பெறலாம் அப்படிங்கிறதுல தமிழ்நாட்டு ஊடகங்கள் மிகவும் மோசகரமான ஒரு ஊடகங்கள். ஊடகம்னே சொல்ல முடியாது, இவங்களுக்கெல்லாம் அறமே கிடையாது சுத்தமா. இது இந்த மாதிரி ஒரு செயல்பாடு தான் வந்து தமிழ்நாட்டுல தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து டிபேட் பண்ணி வெளியிடுறாங்க, இதை மக்கள் பாக்குறாங்க, இதுக்கு ஓட்டு போடுறான் பாத்தியா.
ஓட்டு போடுற ஐயோ அந்த ஒரு ஒரு டிபேட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பர்சன்டேஜை போடுவானுங்க, அதெல்லாம் பாக்குறப்ப கடுப்பா வரும். உண்மையிலே சொல்றேன், நியாயம் இல்லாத ஆஹ் ஒரு நிகழ்ச்சிகளை நடத்தி அதுக்கு வந்து ஆஹ் பேர்லாம் பாத்தீங்கன்னா காது கொடுத்து கேட்க முடியாது அந்த பேர்கள்லாம். அதுக்கு அந்த நிகழ்ச்சிக்கும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கும் அந்த பேர்களுக்கும் கூட சம்பந்தம் இருக்காது. இப்படி ஒரு இப்படிப்பட்ட நிலைமை தான் தமிழ்நாட்டுல நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆஹ் அதுக்கப்புறம் நேற்று பேசக்கூடியவங்க ஓட்டு சதவீதங்களை பத்தி எல்லாம் பேசினாங்க. எனக்கு என்னன்னா, இந்த எலெக்ஷன் முடியறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஓட்டு சதவீதம் தமிழ்நாட்டுல இந்தியாவுல இப்படிதான் கணக்கிடப்பட்டது. ஆனா இன்னைக்கு எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அவன் அவன் ஒரு ஒரு கேல்குலேஷன் எடுத்துட்டு வர்றான் பாருங்க. அது அதுலயும் இந்த தராசு சாமுன்னு ஒருத்தர் கால்குலேஷனை பாத்தீங்கன்னா, ஆஹா அவரெல்லாம் திமுகக்கு பெரிய அடி. அந்த விஜயகாந்த் சொல்லுவார்ல, கேரளா கேரளா ஜால்ரா, அந்த அடி அடிக்கிறான் அந்த ஆளு. எதுக்கு என்னதான் கிடைக்கும்னு தெரியல அவங்களுக்குலாம். தராசு சாம் பேசக்கூடியதை பாத்தீங்கன்னா, பாஜகவை பாஜகவோட ஓட்டு சதவீதம் ஆறு சதவீதமா இருந்துதான், அது மூணு மடங்கு அதிகமா இருக்குன்னா இன்னைக்கு பதினெட்டு சதவீதமா இருக்கணும். ஆனா பாஜகவோட சதவீதம் பதினொன்னு தான் வந்திருக்கு. அதுவும் பதினொன்னு பாஜகவோடது கிடையாது. ஏன்டா இவ்வளவு நாள் தமிழ்நாட்டுல ஓட்டு சதவீதத்தை எப்படி கால்குலேட் பண்ணீங்க? இன்னைக்கு தேர்தல் ஆணையம் வெளியிருக்கு வெளியிட்டிருக்க முறைப்படி தானே இவ்வளவு நாளும் கணக்கு பண்ணாங்க. அப்ப இவ்வளவு நாள் ஒரு ஒரு கட்சிகளோட ஓட்டு சதவீதத்தை பத்தி பேசுறப்ப இந்த தேர்தல் ஆணையம் வெளியிட்ட ஓட்டு சதவீதத்தை கணக்கில வச்சுட்டு இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி ஒரு பதினொன்னு புள்ளி அஞ்சு ஓட்டு சதவீதம் பதினொன்னு புள்ளி ரெண்டு ஓட்டு சதவீதத்தை வாங்கின உடனே இல்ல இல்ல நீங்க எல்லா கோட்டையும் அழிங்க முதல்ல இருந்து போடுங்க, தனியா பிஜேபி என்ன ஓட்டு வாங்குதோ அதான் ஓட்டு. ஏன்னா தனியா உள்ளாட்சி தேர்தலில் ஏழு சதவீதம் ஓட்டு வாங்கலையா? இதுக்கு முன்னாடி அதிமுகவோட பிரச்சனை ஏற்பட்டு வெளியில வந்து உள்ளாட்சி தேர்தலை சந்திக்கும் பொழுது ஏழு சதவீதம் ஓட்டு வாங்குச்சு பிஜேபி. இன்னைக்கு எல்லா பயலும் ஆறு சதவீதம் இருக்குங்க. இதே தரசுதான் தன்னுடைய வாயால நேற்று டிவி டிபேட்ல ஆறு சதவீத ஓட்டு இருக்குங்கிறான். ஆனா இவ்வளவு நாள் வரைக்கும் நோட்டாவை நீங்க தாண்ட மாட்டீங்க, தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேட்டான். அப்போ உங்களோட பைத்தறிச்சல் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா இவெல்லாம் பட்டவர்த்தனமா தெரியுது திமுகவுக்கு பெரிய சொம்புன்னு. இந்த ஆள் வயசுக்கேத்த மரியாதை கூட த பெற தகுதி இல்லாத ஒரு நடுநிலை, ஒரு பத்திரிகையாளனுக்கு என்ன இருக்கணுமோ அதுல ஒரு சதவீத அறம் கூட இல்லாத ஆட்கள். இப்படித்தான் தமிழ்நாட்டு பத்திரிகையாளர் பூரா இருக்கான். அவ்வளவு பேருக்கும் வந்து திமுகவுல இருந்து சோறு கிடைக்குதா இல்ல என்ன கிடைக்குன்னு தெரியல. இவ்வளவு மட்டகரமான ஒரு பத்திரிகையாளரா இருக்கான். வலதுசாரிகள் தரப்புல பேசக்கூடிய மிகவும் ஸ்திரமா பேசக்கூடிய நாலஞ்சு பேச்சாளர்கள் இருக்காங்க. அவங்கள யாரையுமே கூப்பிடுறதே இல்லை டிவி டிவி டிபேட்டுக்கு. சோக்கர் நாலு பேரை கூப்பிட்டு கொண்டு வச்சுக்கிட்டு அவங்க அவங்க வந்து பேசுறதெல்லாம் பூரா நகைப்புக்குரியதா இருக்குது. இப்படிதான் வந்து இங்க டிவி டிபேட்டுகள் நடக்கிறது. ஆக பாரதிய ஜனதா கட்சிக்கு உண்மையிலே இந்த தமிழக தேர்தல் வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்காங்கன்னா நிச்சயமாக ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்திருக்கு. தனிமையாக நின்று தனித்து நின்று தன்னுடைய பலத்தை காட்டக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்திருக்கு. அதை வந்து மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிகவும் திறமாக கையாண்டிருக்கின்றார். உண்மையிலே அவர் சொன்னது போல தமிழகத்துல பாரதிய ஜன பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தலை நிமிர்ந்திருக்கிறார்கள். இந்த பதினோரு சதவீத வாக்கு என்பது அடுத்த முறை நிச்சயம் இருபது சதவீதத்தை எட்டுவதற்குண்டான உழைப்பை அவர் கொடுப்பதற்கு அவர்கள் களத்துல கொடுப்பதற்குண்டான உத்வேகத்தை கொடுத்திருக்கு. அதுதான் உண்மையான விஷயம். ஆனா நேற்று தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தென் சென்னையில ஒரு அலுவலகத்தை திறந்து வச்சுட்டு பேசுறாங்க. ஒருவேளை நாங்க ஒன்னா நின்றிருந்தா யாரு பாஜகவும் அதிமுகவும் ஒன்னா தேர்தலை செஞ்சிருச்சா எஸ்பி வேலுமணி அவர்கள் சொன்னது போல முப்பத்தஞ்சு சீட்டை வாங்கியிருப்போம். ஏமா வெக்கமா இல்லையாமா உங்களுக்கு எல்லாம்? நீங்க எல்லாம் ஏன் பாரதிய ஜனதா கட்சியில இன்னும் பயணிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு இந்த அம்மாவை கொண்டு வந்து திரும்ப தென் சென்னையில நிறுத்தினதுக்கு பதிலா ஆளுநராகவே இருந்துட்டு போங்கம்மான்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா அரசியல்ல ஒரு தலைவன் தன்னுடைய இயக்கத்தை இந்த மண்ணுல நிலைநிறுத்துவதற்காக எண்ணற்ற போராட்டங்களை செய்து வருகிறான். தன்னுடைய கருத்துக்களை எப்படி இல்லாம திமுக எதிர்ப்புங்கிற விஷயங்களை பேசுறான். உங்களுக்கு அவனுக்கு பக்கபலமா இருக்காட்டாலும் பரவாயில்ல, அவனுடைய முயற்சியை கெடுக்கக்கூடிய வேலையை தான் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அஞ்சு சீட் அஞ்சு சீட்டுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடப்பாடி கிட்ட கூல கும்பிடு போட்டு தோத்து போகக்கூடிய தூத்துக்குடி தொகுதியை வாங்கிட்டு அங்க நின்னு தோத்து போயிட்டு இன்னைக்கு தென் சென்னையில வந்து மீண்டும் வாய்ப்பு கொடுத்து அங்கேயும் நீங்க வெற்றி பெறாம ஒரு தலைவன் தன்னுடைய முயற்சியால தன்னுடைய இயக்கத்தை இந்த களத்துல நிறுத்தணும், தான் தனிப்படையாக எந்த ஒரு கட்சியிடையும் போய் அஞ்சு சீட்டுக்கு கூல கும்பிடு போடக்கூடாதுன்னு சொல்லி களத்துல நிக்கிறவனை நீங்க பக்கபலமா நிக்காட்டாலும் பரவாயில்ல, அவனுடைய காலை வாரக்கூடிய வேலைகளை நீங்க செய்றீங்க. உங்களுடைய உங்களை போன்ற தலைவர்கள் தான் தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு. உங்களை போன்ற தலைவர்களால் தான் தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி எந்த எல்லைக்கும் போகாம தேங்கி கிடந்தது. இன்னைக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு அந்த த அந்த தளத்தை நகர்த்தக்கூடிய ஒரு தலைவனை நீங்க என்னன்னா ஆளாளுக்கு உங்களுக்கு எல்லாம் என்ன பிரஸ் மீட் என்ன ஒரு கேடா, நீங்க எதுக்கு பிரஸ் மீட் கொடுக்குறீங்க? கட்சி வேலையை பாருங்கம்மா, கட்சி வேலையை பார்த்து தென் சென்னையில அடுத்த முறை நின்று ஜெயிக்கிற வேலையை பாருங்க. அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாம பிரஸ் மீட் கொடுத்து தன்னா அண்ணாமலையுடைய கருத்தை பத்தி எனக்கு தெரியாது, அவரு அது அவர் கருத்தை அவர்கிட்ட தான் கேட்கணும், எங்களுக்கு பார்லிமெண்ட் போர்டு, உங்க பார்லிமெண்ட் போர்டு என்னம்மா டிசைட் பண்ணும்? அண்ணாமலையுடைய கருத்தை தானே பார்லிமெண்ட் போர்டு இந்த தடவை பிரதிபலிச்சிருக்கு. நீங்க எல்லாம் ஜோக்கர், உங்களால அஞ்சு நாலு சதவீதத்துக்கு மேல கட்சியை தமிழ்நாட்டுல வளர்க்க முடிஞ்சுதா இவ்வளவு நாளும்? அப்போ ஒரு ஒரு போராட்ட குணம் கொண்ட உத்வேகத்தோடு களத்துல இறங்கி ஏழு மாசம் அவர் உழைத்த உழைப்பத்தான் நீங்க தென் சென்னையில இரண்டாவது இடம் பெற்று அறுவடை செய்தீர்கள். அதை மனசுல வச்சுக்கிட்டு பேசுங்க. சும்மா வாய்க்கு வந்தபடி நான் முன்னாள் தலைவருங்கிற மாதிரி பேசிக்கிட்டு கட்சி வளர்க்கறதுக்கு நீங்க எல்லாம் பாடுபடாட்டா கூட பரவாயில்ல, தயவு செய்து கட்சி கீழே வா வாராதீங்க, அவருடைய காலை வார வேண்டாம்னு சொல்லி தமிழிசை அவர்கள். ஏன்னா தமிழிசை அவர்கள் பேசியதை பல பலர் நேற்று டிபேட்ல பேசுறான். நேற்று ஒருத்தன் அதிமுக காரன் பேசுறான் டிவி டிபேட்ல, பண்பட்ட தலைவர் தமிழிசைங்கிறான். ஏன்னா உங்களுக்கு கூட கும்பிடு போட்டு அஞ்சு சீட்டு வாங்குறதுக்கு அந்த அம்மா தானே தெரியா சரியா இருக்கும். அதனால அவர் பண்பட்ட தலைவர். உங்களுக்கு பணிஞ்சு போகாம தமிழகத்துல தனி ஒரு தலைவனாக நின்று இயக்கத்தை வளர்த்தெடுக்கணும்னு நினைக்கக்கூடியவன் உங்களுக்கு வந்து அதிக பிரசங்கத்தினம் வாய் துடுக்கா பேசுறாரு. நான் இந்த டிவி டிபேட்ல நிறைய பத்திரிகையாளர்கள் வாய் துடுக்கா அண்ணாமலை பேசினார், வாய் துடுக்கா அண்ணாமலை பேசியது மிக சரி. ஏன்னா ஈரோடு பை எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் செங்கோட்டையன் பேசுறாரு. எப்ப அண்ணாமலை பேசுறதுக்கெல்லாம் முன்னாடியே செங்கோட்டையன் என்ன பேசுறாரு? நாற்பதாயிரம் இஸ்லாமிய வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கல, அதனால நாங்க தோத்து போனோம், பதிமூணு சதவீத இஸ்லாமிய கிறிஸ்தவருடைய வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கலன்னு பாரதிய ஜனதா கட்சியை குற்றம் சாட்டியவர் செங்கோட்டையன் பேசினாரு. அதே மாதிரி சி வி சண்முகம் அவர்கள் பாமகவால எங்களுக்கு ஷெட்யூல் காஸ்ட் ஓட்டும் பாரதிய ஜனதா கட்சியால எங்களுக்கு வந்து சிறுபான்மையினர் ஓட்டுகளும் கிடைக்கலன்னு பேசினாங்க. இதுக்கு அப்புறம்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பேசின விஷயங்கள் எல்லாம் வந்தது. ஆக முதல்ல இருந்தே இந்த இந்த கட்சியை மட்டம் தட்டி தட்டி கொண்டே நாங்க உங்களை தோல்ல சுமக்க முடியாதுன்னு பேசினது. கே பி முனுசாமி வந்து இது வந்து தேசிய கட்சிகள் இங்க ஆதிக்கம் செலுத்த முடியாதுன்னு பேசினது. இதெல்லாம் மறந்துடாதீங்க. இந்த க ஒரு ஒரு தடவையும் உங்களை நாலு வருஷம் உங்களை தூக்கி சுமந்து இந்த ஆட்சியை நீங்க காப்பாத்துனது எடப்பாடி பழனிசாமினா வெளியில யாருன்னு தெரியறதுக்கு மிக முக்கிய காரணமே பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி அன்னைக்கே இவனுங்களை காலி பண்ணி இந்த ஆட்சியை களைச்சு விட்டுருந்தா இன்னைக்கு கட்சி காணாம போயிருக்கும். சின்னமும் இல்லாம கட்சி இல்லாம துண்டு துண்டா சுக்கு சுக்கா உடஞ்சு போயிருக்கும். அது அன்னைக்கு இவனுங்க பின் பின்னாடி இருந்து பாரதிய ஜனதா கட்சி காப்பாத்துச்சு. துரோகத்தின் மொத்த வடிவம் வந்து அதிமுக. ஆக இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அண்ணாமலைக்கு வலு சேர்க்கும் கருத்துக்களை தான் பேசணும். இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் செயல்பட்டு உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி ஒரு மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக தமிழ்நாட்டுல வலு பெறுவதற்கு மிக பெரும் கொடூரமான கருத்துக்களை கொண்டவர்களை எல்லாம் ஒடுக்குவதற்கு இந்த கட்சி இங்க வளர வேண்டும். தேவையில்லாம தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி பொன்னார் மாதிரி ரிட்டையர் கேஸுங்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட் ஆகி பேசாம ஏதாவது ஒரு ஸ்டேட்டுக்கு கவர்னரா போயிருங்க. சும்மா வந்து இங்க கருத்து சொல்றேன்னு சொல்லி தமிழ்நாட்டுல கட்சி வளர்க்கறதுக்கு பாடுபடுறவனை இம்சை பண்ணாதீங்க. அதுதான் என்னுடைய கடைசி கட்ட கருத்தா தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.